ஹாய் காய்ஸ், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நான் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு பயிற்சியை பற்றி உங்கள் எல்லாத்துக்கும் நான் சொல்லித்தர போகிறேன். அதாவது ஹைட்ரோபோனிக் சிஸ்டம், அதாவது மண்ணில்லா விவசாயம், நீர் விவசாயம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த விவசாய மெத்தட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த பயிர்களை வளர்க்குறதுக்கு நமக்கு மண் தேவைப்படாது. வெறும் தண்ணியில் நம்ம வந்து இந்த கன்றுகளை வந்து வளர்க்க முடியும். இந்த ஹைட்ரோபோனிக் விவசாயத்தை வந்து கூடுதலாக வந்து ஜப்பான் மற்றும் சீனா போன்ற நாடுகளில் வந்து இதை கூடுதலாக செய்கிறாங்க. என்ன காரணம்னு கேட்டால், குறுகிய ஒரு நிலப்பரப்பில் நம்ம வந்து கூடுதலான பயிர்களை வந்து வளர்க்க முடியும். அது மட்டும் இல்லாமல் இந்த பயிர் செய்கையில் வந்து நோய் தாக்கங்கள் வந்து மிக மிக குறைவு. அது மட்டும் இல்லாமல் ஒரு மூன்று மாதத்தில் வளரக்கூடிய பயிர் வந்து நம்ம ரெண்டு மாதத்தில் வளர்த்து அதில் லாபம் எடுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் ஹீல்டும் நிறைய கிடைக்குது. அதனால தான் இந்த பயிரை வந்து இந்த மெத்தட்டை வந்து அவங்க வந்து செலக்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பயிர் வந்து எதிர்காலத்தில் எல்லாருமே பயன்படுத்தக்கூடிய ஒரு சிஸ்டம் தான் இந்த ஹைட்ரோபோனிக் சிஸ்டம். பார்க்கலாம் வாங்க. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால், இது இப்படி ஒரு பிளாஸ்டிக் பொட்டில் ஒன்று நான் எடுத்திருக்கிறேன். இந்த பிளாஸ்டிக் பொட்டிலில் வந்து இந்த இடத்துல வந்து நான் ஹோல் பண்ணியிருக்கேன். எனக்கு தண்ணி இதில் ஊற்றி கூடுதலான தண்ணி வந்து வளைஞ்சு வர்றதுக்காக இங்கே நான் ஹோல் பண்ணியிருக்கேன். இந்த பொட்டிலை சுற்றி நம்ம வந்து அலுமினியம் ஃபொயில் போட்டு நம்ம கவர் பண்ணியிருக்கோம். ஏன்னு கேட்டால், சூரியன் வெளிச்சம் வந்து டிரெக்டாக இந்த தண்ணிக்குள்ளே போய் பட்டுச்சுன்னு சொன்னால் இங்கே வந்து பாசான்கள் வளரக்கூடியதுக்கான சான்சஸ் கூடுதலாக இருக்குது. அப்படி பாசானுங்க வளர்ந்துச்சுன்னு சொன்னால் இந்த நீர் வந்து கெட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ கன்றுகள் வளராது. அப்போ அதுக்காக நாங்கள் அலுமினியம் ஃபொயில் போட்டு கவர் பண்ணியிருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கொக்கோபீட் போட்டிருக்கிறோம். இந்த கொக்கோபீட் ஏன் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த கன்றுகள் வந்து அசையாமல் நேராக நிற்கிறதுக்காக நாங்கள் கொக்கோபீட் போட்டிருக்கோம். நீங்கள் தேவைன்னு சொன்னால் கூழாங்கற்களை கூட போட்டுக்கலாம் இந்த கன்றுகள் நிற்கிறதுக்காக. மண் தேவைப்படாது. நாங்கள் இன்றைக்கி வந்து உங்களுக்கு காட்ட போகிற பிளான்ட் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னு சொன்னால், நெய் மிளகாய் மூட்டை கொச்சிக்கா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை தான் நான் உங்களுக்கு காட்ட போகிறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு சின்ன செடி தான். ஆனால் இப்போயே வந்து இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பூக்கள்லாம் வளர்ந்துருக்குது. அது மட்டும் இல்லாமல் பிஞ்சும் விட்டுருக்கு. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பிஞ்சு காயும் வந்திருக்குது இல்லைங்களா? இது ஒரு அழகான அருமையான மெத்தட். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது பார்த்தீங்கன்னு சொன்னால் சில பேர் சொல்லுவாங்க தண்ணியில் கன்றுகளை வச்சு அழுகி போயிடும் அப்படின்னு சொன்னேன். ஆனால் இந்த மெத்தடை பொறுத்த வரைக்கும் தண்ணி வந்து ஒரு காலமும் கன்றுகள் வந்து அழு இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இதோட வேர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் அழகாக தண்ணியில் வந்து இறங்கி இருக்குது பாருங்கள். நீங்கள் எடுத்து பார்த்தாலும் இந்த கன்றுகள் வந்து அடிக்கடி நீங்கள் எடுத்து பார்த்துக்கலாம். இந்த கன்றுகளை வந்து எந்த விவசாய முறையிலுமே இப்படி நாம் பார்க்க இயலாது வேர்களை கன்றுகளை. இதை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். உங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க. இது ஒரு அருமையான மெத்தட் ஹைட்ரோபோனிக். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சக்ஸஸ் ஆகும்.